இன்னொரு ரசூலா சொல்றாங்க, இன்னைக்கும் உணவு சாப்பிடும்போது சாப்பிடுதோம்ல, சாப்பிடும்போது விரலை சூப்புங்க, தட்டை நல்லா வலிச்சு சாப்பிடுங்க ரசூலா சொல்றாங்க. ஏன் அப்படி சொல்றாங்க? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உத்தரவும் போடுறாங்க, சாப்பிட்டு முடிச்ச உடனே விரலையும் சூப்பணும், தட்டையும் நல்லா வலிச்சு நீங்க சாப்பிடுங்க. ஏன் அப்படி கட்டளை போடுறாங்கன்னா, நபி அவர்கள் சொல்கிறார்கள், அதிலே எந்த உணவில் அல்லாஹ்வுடைய பரக்கத்து இருக்குது என்று உனக்கு தெரியுமா? சாப்பிடுற பிளேட் நிறைய சோறு இருக்குது, எல்லாமே இருக்கிறது, நீ சாப்பிட்டுட்ட, நீ சாப்பிட்ட உணவில் எல்லாம் இறைவனுடைய பரக்கத்து இருக்குதுன்னு உனக்கு தெரியுமா? அல்லாஹ்வுடைய பரக்கத்து இருந்தா தானே உடல் ஆரோக்கியமா இருக்கும், வயிறு நிரம்பும். இறைவனுடைய பரக்கத்து இல்லை என்றால் அது எப்படி வயிறு நிரம்ப போகுது? அப்ப ரசூலா சொல்றாங்க, ஒட்ட வழி நல்ல சூப்பி சாப்பிடு. இதற்கு சயின்ஸ் அடிப்படையில பல்வேறு விளக்கங்கள் இருந்தாலும் நபி அவர்கள் சொல்லி தருகின்ற இந்த செய்தி பரக்கத்துக்குரியது. ஏன்னா நீ சாப்பிடக்கூடிய அந்த சாப்பாட்டுல ஏதாவது ஒரு உணவுல உனக்கு பரக்கத்து இருக்கும், அதை நீ விட்டுறாத. இன்னைக்கு உர்றம அண்டாவுல நிறைய சோறு ஆக்கி சாப்பிடறதுக்கு விருந்தாளியை கூப்பிட்டுட்டு சாப்பிட இல்லை என்றால் சாப்பாடு மிச்சமாகி அதை கொண்டு போய் ஆத்துல கொட்டுதமே, இறைவனுடைய பரக்கத்து வருமா? ரசூலா சொல்றாங்க, நீங்கள் சாப்பிடுகின்ற பொழுது அந்த உணவில் ஒரே ஒரு துண்டு, ஒரே ஒரு பருக்க கீழே விழுந்து விடும் என்றால் அதை எடுத்து சுத்தம் பண்ணி நீ சாப்பிடு. ஏன் தெரியுமா? அப்பவும் இதே வார்த்தையை ரசூலா சொல்லுவாங்க, எந்த உணவில் பரக்கத்து இருக்குது என்று உனக்கு தெரியாது. இன்னைக்கு இறைவனுடைய பரக்கத்தை ஆத்துல கொண்டு போய் கொட்டுதமே, குப்பை மேட்டில் கொண்டு போய் கொட்டுதமே, வெளியில ரோட்ல கொண்டு போய் கொட்டி சீரழிக்கிறோமே. இறைவனுடைய அருள் நமக்கு கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குதே, அல்லாஹ்வுடைய பரக்கத்து நம்ம கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குதே. ஒரு நேரத்தில் நோயோ நொடியோ வந்துவிட்டால் இறைவன் எனக்கு பரக்கச் செய்யலை என்று கதறி என்ன புண்ணியம்? அல்லாஹ்வுடைய பரக்கத்து ஒரு பருக்கை நீ விட்டுறாதங்கிறாங்க ரசூலுல்லாஹ். நீ சாப்பிடு, இறைவன் தந்த ரிஸ்க் அது, நீ வீணாக்கிறாத. எத்தனை வீடுகள்ல, எத்தனை கல்யாண வீடுகள்ல இது போன்று இறைவனுடைய பரக்கத்தையும் இறைவனுடைய அருளையும் குப்பையில போடுறோம். யோசிச்சு பாருங்க, பிறகு எப்படி பரக்கத்து கிடைக்கும் நம்மளுக்கு? அல்லாஹ்வுடைய அருளையும் அல்லாஹ்வுடைய பரக்கத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டோம்னா பரக்கத்து கிடைக்குமா? நல்லா விளங்கிடுங்க. பரக்கத்துங்கிறது குறைவான பொருள் இருக்கும், நிறைவான ஒரு வெகுமதி இருக்கும், அதுக்கு பேர் தான் பரக்கத்து. ஒரு கவளம் உணவாக இருந்தாலும் அது சாப்பிட்ட உடனே நம்முடைய வயிறு நிரம்புத, இதுக்கு பேர் தான் பரக்கத்து.
அப்ப இறைவனுடைய பரக்கத்து என்பது அல்லாஹ்விடத்தில் இருந்து வரக்கூடிய ஒவ்வொன்றும் அதை வீணடிக்க கூடாது. இதை மாதிரி காரியங்கள் செய்கின்ற பொழுது அல்லாஹ் நாடினால் இதனாலும் நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய பரக்கத்து இல்லாமல் போய்விடும். உணவை வீண் விரயம் செய்வது அது பரக்கத்து இல்லாமல் ஆக்கிறோம். கொடுக்கல் வாங்கல முறையற்றத்தனமாக நடக்கிறோம் என்றால் அது பரக்கத்து இல்லாமல் ஆக்கிறோம். பேராசையோடு நாம நடக்கிறோம் என்றால் அது பரக்கத்து இல்லாமல் ஆக்கிறோம். இது போன்ற எண்ணற்ற செயல்களை சொல்றாங்க. நமக்கு இறைவனுடைய பரக்கத்து வேணும், அது இல்லை என்றால் வாழ முடியாது. அந்த பரக்கத்தை உதாசீனப்படுத்தாம இறைவனுடைய அருளோடு நாம வாழ்வோம். வல்ல அல்லாஹ் நம்ம கேட்டு அடிப்படையில் செயல்பட அவன் அருள் செய்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.